வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 ஒரு 100 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு 340 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த வந்து குடுத்திருக்கு. 2 நாட்களுக்கு முன்னாடி நிஃப்டி 50ல ஓரளவு ஏற்றம் இருந்தது. பட் அந்த ஏற்றமெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டே செஷன் வந்து முழுங்கிருச்சு. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா, ஒரு இறக்கத்துல தான் நிஃப்டி 50 க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாரி வரக்கூடிய ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா, சொல்லிக்கும்படியா சிறப்பான ஒரு ரிசல்ட்டா இல்லாம இருக்கு. பட் இருந்தாலும் ஸோ முதலீட்டாளர்கள், அதாவது பெரும் பணம் முதலைகள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம மார்க்கெட்டோட டைரக்ஷன் அமையும். பட் இப்போதைக்கு போன குவார்ட்டர்லயும் ரிசல்ட் பெருசா இல்ல, சிறப்பா இல்ல. இந்த குவார்ட்டர்லயும் அதே மாரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. பட் இருந்தாலும் ஸோ மார்க்கெட்ல எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கரெக்ஷன் வந்து ஏற்படாம இருக்கு. அதுக்காக நம்ம வந்து அவசரப்பட முடியாது. ஸோ நம்ம சில லெவல்ஸோட நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். மார்க்கெட் அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிய கொடுத்ததுன்னா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிய நம்ம வரவேற்று போர்ட்ஃபோலியோக்குள்ள உட்கார வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோல பல பங்குகள் பற்றியான அப்டேட் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ரிசல்ட் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதலாவதா நம்ம பார்க்க போறது பாலிகேப்போட ரிசல்ட்டை தான் பார்க்க போறோம். ஸோ பாலிகேப் பார்த்தீங்கன்னா, இயர் ஆன் இயர்ல ஒரு 49% வந்து அவங்களுடைய ப்ராஃபிட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த குவார்ட்டரில் கிட்டத்தட்ட 600 கோடி பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது பாலிகேப்போட பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஒரு 125 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லாபம் வந்து சரிவடைஞ்சிருக்கு. பட் இவங்களுடைய ட்ரெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஸோ எப்போவுமே அந்த மார்ச் குவார்ட்டரில் மட்டும் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் குவார்ட்டர் ரிசல்ட்லேயும் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஒவ்வொரு மார்ச் குவார்ட்டர் பர்ஃபார்மன்ஸும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு அபரிமிதமான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த குவார்ட்டர் ரிசல்ட்டு பாலிகேப்புக்கு ஒரு நல்ல நம்பராக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய பார்வையிலிருந்து நான் பார்க்குறேன். ரெவன்யூ 5900 கோடி பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இந்த கடந்த குவார்ட்டர் கூட. பட் இதே ஒரு ட்ரெண்டு தான் போன வருஷம், அதாவது FY25லயும் ஏற்பட்டிருந்தது. எங்கேயும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி கிட்ட வந்து ரெவன்யூ கம்மியாக தான் வந்து வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மார்ஜின் பார்க்கும்போது அதே ஒரு மார்ஜின் 14.5% வந்து மார்ஜின் மெயின்டைன் பண்ணுறாங்க. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்க்கும்போது ஒரு 800 கோடியாக இருக்குது. டேக்ஸ் வந்து ஒரு 200 கோடி பே பண்ணுறாங்க. லாபம் பார்க்கும்போது 600 கோடியாக ஃபைனலாக வந்து நிற்குது. ஸோ இவங்களுடைய செக்மெண்ட் வைஸ் க்ரோத் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, வயர்ஸ் அண்ட் கேபிள் செக்மெண்ட் ஒரு 31% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் பார்க்கும்போது ஒரு 24% வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் பாலிகேப்போட டோட்டல் ரெவன்யூவில் வந்து 5.1% வந்து இந்த இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் வந்து, அதாவது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வந்து ரெவன்யூவில் பங்களிக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஒரு 306 கோடி பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மூலியமா இவங்களுக்கு ரெவன்யூ வரதாகவும் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. எஃப்எம்இஜி பார்க்கும்போது ஒரு 18% க்ரோத். இந்த ஸ்விட்ச் கியர், அடுத்தது லைட்டு, பைப்ஸ் இந்த மாதிரியான ஒரு செக்மெண்ட்ல இருந்தும் ஒரு க்ரோத் ஏற்பட்டிருக்கு. ஒரு 18% வளர்ச்சி இந்த வியாபாரத்தில் நடந்திருக்கு. அடுத்தது இபிசி பிஸ்னஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் ஆயிருக்கு. ஒரு 19% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. பட் ரீசெண்டாக பிஎஸ்என்எல் கிட்ட இருந்து ஒரு டீல் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அது மேபி அப்கமிங் குவார்ட்டர்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெவன்யூல ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்து என்கிட்ட இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு என்னெல்லாம் இவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ப்ரொமோஷனுக்காக இந்த அட்வர்டைஸ்மெண்ட்காக ஒரு 15 கோடி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப கம்மி. ஸோ மற்ற கம்பெனிஸ்லாம் கொஞ்சம் அக்ரஸிவாக நடக்குது. பட் இந்த இடத்துல பெருசாக எந்த ஒரு ஆடும் பார்த்த மாதிரி எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. ஸோ கேபெக்ஸ் பார்க்கும்போது ஒரு 414 கோடி வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நெட்டாக பார்க்கும்போது 3116 கோடி கேஷ் பார்த்தீங்கன்னா பாலிகேப் கையில் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் பாலிகேப்போட ரிசல்ட் பற்றியான அப்டேட். ஒரு நல்ல வளர்ச்சியை தான் தொடர்ந்து வந்து இந்த நிறுவனம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த செக்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பாலிகேப் பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் பொசிஷன்லையும் இருக்காங்க. 2022 900 கோடி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வருஷத்துக்கான ஒரு ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இப்போது அதெல்லாம் பீட் பண்ணி ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா 700 கோடி ப்ராஃபிட்டை வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு வருஷத்தில் 900 கோடி எங்கே இருக்குது, இப்போ ஒரு குவார்ட்டரில் 700 கோடி ப்ராஃபிட் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஓரளவு நல்ல வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு இந்த நிறுவனம்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ வேல்யூவேஷன் பீக் தான். பட் இருந்தாலும் அதை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரியான ஒரு வளர்ச்சி பாலிகேப்பில் இருக்கிறதா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நமக்கு 4000 கிட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒருக்கா இந்த பங்குல ஐடி ரைடு நடக்கும்போது நமக்கு வந்து கிடச்சிது. அப்போவும் பல பேர் பார்த்தீங்கன்னா ஸோ இதை ஒதுக்கிட்டு போனாங்க. பட் நமக்கு இதில் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், அதை யூஸும் பண்ணோம், ஸ்டில் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி ரிசல்ட் வந்தும் பெரிய அளவுக்கான ஒரு மாற்றம் இந்த பங்குல ஏற்படலை. ஸோ திரும்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்குமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். பட் ஓவர் வேல்யூட் ஸ்டாக் இப்போல்லாம் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. அடுத்தது டாடா சன்ஸ் கிட்ட இருந்த ஒரு அப்டேட். ஸோ டாடா சன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு $400 மில்லியன் பார்த்தீங்கன்னா ஃபண்டை இன்ஃப்யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க டாடா டிஜிட்டலில். ஸோ அவங்க இ காமர்ஸ் பிஸ்னஸ் ஸ்ட்ரகிளில் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் ரிவைவ் பண்ணுறதுக்காக இந்த பணத்தை வந்து டாடா சன்ஸ் வந்து போட போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டாடா இ காமர்ஸில் பெருசாக சக்ஸஸ் ஆக முடியல அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ பணத்தை மேலும் மேலும் போட்டுட்டு இருக்காங்க. பட் சக்ஸஸ் ஆகுறது ரொம்பவே வந்து கடினமான ஒரு செயலாக இருக்குது. பட் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறாங்க. மேபி சக்ஸஸ் ஆகலைனாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த டாடா நியூவில் கொஞ்சம் பெரிய அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ஆப்பாக இருந்தது. ஆனால் டாடா நியூ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய ஒரு வரவேற்பை பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மத்தியில் பெறலை அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு இவங்க பணத்தை ஸ்பெண்ட் பண்ணி ரிவைவ் பண்ணுறாங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது என்டிபிசி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்டிபிசி கிட்ட இருந்து பவரை வந்து கோவா எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கான ஒரு டீல் சைன் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இது என்டிபிசிக்கு ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்கோட ரிசல்ட்டு. ஸோ ஆக்சிஸ் பேங்க் இப்போது ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ஒருக்கா டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இந்த வங்கிகளோட பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைவதற்கான வாய்ப்பு இருக்குன்ட்டு. பட் அவன் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து லாபம் இவ்வளோ குறையும் அவ்வளோ குறையும்னு வந்து போட்டிருந்தாங்க. பட் அந்த அளவுக்கான ஒரு இம்பேக்ட் எல்லாம் வங்கி பங்குகள் ஏற்படலை. பட் இருந்தாலும் வங்கி பங்குகள் ப்ரெஷரில் தான் இருக்க போகுதுங்கிறது நமக்கு ஆல்ரெடி வந்து தெரியும். ஸோ அந்த வகையில் ஆக்சிஸ் பேங்கோட பர்ஃபார்மன்ஸ் இங்கே பார்க்கும்போது தெரியும். ஸோ ரொம்ப சுமாராக இருக்குது. அவங்க இந்த குவார்ட்டரில் வந்து ப்ரொவிஷனை அதிகம் பண்ணியிருக்காங்க. அசட் குவாலிட்டி கொஞ்சம் ஒஸ்ட் ஆயிருக்கு, அதனால் ப்ரொவிஷன் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு. இதனால் லாபமும் பார்த்தீங்கன்னா சரிவடைஞ்சிருக்கு. 3948 கோடி இந்த குவார்ட்டர்ல ப்ரொவிஷனா ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. போன குவார்ட்டர்ல வெறும் 1359 கோடி தான் வந்து ப்ரொவிஷனா ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொவிஷன்னால அவங்களுடைய லாபம் quarter on quarter and year on year ரெண்டு கூட கம்பேர் பண்ணும்போது பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுடைய அசட் குவாலிட்டியும் ஒஸ்ட் ஆயிருக்கு. அதாவது கிராஸ் என்பிஏவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நெட் என்பிஏ பார்க்கும்போதும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு மெயினான ஒரு விஷயமா இருக்குது. கூடவே நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்க்கும்போது டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஆக்சிஸ் பேங்க் ஒரு புவரான ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த குவார்ட்டரில் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ கரெக்ட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஆக்சிஸ் பேங்க் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 900 கீழே போச்சுன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஓப்பன் ஆகும். பட் ஓப்பன் ஆகுமான்னு பார்ப்போம். போன டைமு 900 கிட்ட வந்துட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சலை வந்து போட்டுருச்சு. மேபி ஓப்பன் ஆச்சுன்னா அந்த டைமில் வந்து நம்ம கன்சிடர் பண்ணுறதை பற்றி ட்ரை பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இங்கே இல்லை. இங்கேருந்து டக்குன்னு டபுள் the ரிட்டர்ன்லாம் இந்த வங்கி பங்குல நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் ஓரளவு பெட்டர் ரிட்டர்ன் நமக்கு வேணும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம்னா ஸோ அதை ஒரு பெட்டர் வேல்யூவில் வாங்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ இது என்னுடைய ஒரு பார்வையிலிருந்து நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இன்னும் சில நாட்களுக்கு, அதாவது இன்னும் சில மாதங்களுக்கு ஆக்சிஸ் பேங்க்ல ஒரு ஸ்விங் நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை பற்றியான அப்டேட் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இந்த ஸ்டாக்கெல்லாம் ஒரு டைமில் நான் ஒரு 4-5 டைம் பார்த்தீங்கன்னா ஸ்விங் பண்ணி இந்த ஸ்டாக்கில் எக்ஸிட் ஆயிருக்கேன். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஸ்விங் பண்ணுறதுக்கு கிடைக்கும். பட் அதை நான் லாங் டேர்முக்கு வந்து கன்வெர்ட் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ இந்த டைம் நம்ம பக்காவாக ஒரு பிளான் பண்ணி உள்ளே என்ட்ராகிறத பற்றி திங்க் பண்ணுவோம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா பஞ்ச் கிட்ட இருந்து, டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். டாடா பஞ்ச் பார்த்தீங்கன்னா 2021 வந்து இந்த மாடலை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இன்னும் வந்து ஒரு 4 வருஷம் கம்ப்ளீட் ஆகலை. பட் கம்ப்ளீட் ஆக போகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் ப்ரொடெக்ஷனை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்டஸ்ட் எஸ்யூவி அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பஞ்சுக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ பஞ்ச் அடுத்தது நெக்ஸான், இது ரெண்டும் தான் டாட்டாவை பொறுத்த வரைக்கும் ஒரு டாப் செல்லிங்காக இருக்குது. இப்போ நெக்ஸானை காட்டிலும் பஞ்சில் தான் பெரிய அளவுக்கான ஒரு விற்பனையாக வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இது இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. அதனால தான் டாடா மோட்டார்ஸ் இப்போ இன்னும் ஒரு 2 இந்த மாதிரியான ஸ்மால் எஸ்யூவியை வந்து லான்ச் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டுட்டும் இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தது Wiproவோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ Wipro இங்கே பார்க்கும்போது அடடா என்னடா 11% இவங்களுடைய லாபம் உயர்ந்திருக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் வந்து பூரிப்பாக இருக்கலாம். பட் இருந்தாலும் குவார்டர் அண்ட் குவார்டரில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் டிக்ளைன் தான் ஆயிருக்கு. 3330 கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் வந்து உயர்ந்திருந்தாலும் கூட போன குவார்டர் கூட கம்பேர் பண்ணும் போதெல்லாம் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் ஆகி தான் இருக்குது. ஸோ இப்போது லாஸ்ட் குவார்ட்டரில் 3588 கோடி பண்ணியிருக்காங்க. அது கூட கம்பேர் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி கிட்ட இவங்களுடைய லாபம் வந்து சரிவடைஞ்சிருக்கு. ஒரு ஃப்ளாட்டான ஒரு டிக்ளைனான ஒரு நம்பர்ஸ் தான் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் Wipro போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் எல்லா ஐடி கம்பெனிஸ்க்கும் ப்ரெஷர் இருக்குது. பட் HCLல இன்னும் கொஞ்சம் கூடுதலான ஒரு ப்ரெஷர் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஐடி பங்குகள் கொஞ்சம் நாட்களுக்கு எங்கேயும் போகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி போகாமல் இருந்ததுன்னா அடுத்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு ஐடி பங்குகளில் கிடைக்கும். அதனால் ஐடியில் ஸோ பெருசாக ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் இல்லை, ஏஐ பெருசாக வந்து சாப்பிட்றாது. அதனால் பாட்டமில் கிடைக்கும்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம டெஃபினட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். பட் இப்போதைக்கு இல்லை. ஸோ எப்போன்னு வந்து கேட்டுறாதீங்க. வரும்போது கண்டிப்பாக அந்த அப்டேட்டை உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ண தான் போகிறேன். அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இன்னொரு ஒரு விஷயம், Wiproல 5 ரூபா வந்து டிவிடெண்ட் தரதாவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் ஒரு 6 ரூபா வந்து டிவிடெண்ட்டாக வந்து கொடுத்தாங்க. ஸோ 6 + 5 கிட்டத்தட்ட 11 ரூபா. நான் வாங்கின விலையிலேருந்து இந்த ஸ்டாக்கில் இந்த வருஷம் இப்போ வரைக்கும் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 5.5% வந்து டிவிடெண்ட்டாகவே எனக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல டிவிடெண்ட்டாக Wipro கிட்டேருந்து பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பெருசாக இவங்க டிவிடெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க, வெறும் 1 ரூபா தான் வந்து டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் இப்போ ஏதோ மனசு வந்துருச்சு போல, ஒரு நல்ல டிவிடெண்ட்டை Wipro தரப்புல இருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது நல்ல விஷயமா பார்க்குறேன். ஒரு 5.5% டிவிடெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் தான் இந்த Wiproவை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபியூச்சரில் இது இன்னும் கூட கொஞ்சம் பெருசாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ பார்ப்போம் நமக்கு திரும்ப ஏதாச்சும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமான்னு. ஏன்னா இந்த பங்குலலாம் நமக்கு ப்ரீவியஸாக பல வாய்ப்பு கிடச்சிது. ஸோ அந்த வாய்ப்புகளெல்லாம் நம்ம தட்டி கழிக்காமல் யூஸ் பண்ணோம். ஒருக்கா பைபேக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு ரிட்டர்ன் வந்து நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பைபேக் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப நம்ம விற்ற பங்குகளை நம்ம வாங்கின விலையை விட கம்மி விலைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாங்குறதுக்கு நமக்கு வந்து கிடச்சிது. அதையும் வந்து நம்ம கரெக்டாக வந்து யூஸ் பண்ணோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச நல்ல விஷயமா நான் வந்து பார்க்குறேன். ஸோ கையில் இல்லைன்னா ஒன்றும் அவசரமெல்லாம் இல்லை, திரும்ப மேபி வரட்டும் வாய்ப்பு. இப்போதைக்கு ஐடி செக்டாரை பெருசாக ஏற்ற மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பொறுமையாக வாங்கினா மட்டும்தான் நல்ல ரிட்டர்ன் கிடைக்குங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது நியூஜென்னோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நியூஜென்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ஸோ லாபம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. 54% நெட் ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. 64 கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது போன வருஷம் போன குவார்ட்டரில் பார்க்கும்போது 141 கோடியாக இருக்குது. ஸோ ரொம்ப சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணியிருக்காங்க இந்த நியூஜென் நிறுவனம். ஸோ நியூஜென் எல்லாம் ஒருக்கா ஸ்விங் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிது. பட் நான் ஸ்விங் பண்ணி விற்றுட்டேன். ஆனால் அங்கேருந்து இந்த பங்கு அருமையான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்தது. ஸோ இது 250 ரூபா கிட்ட வந்து நான் பார்த்தேன். இது கிட்டத்தட்ட 2000 ரூபா வரைக்கான ஒரு ஏற்றத்தெல்லாம் வந்து கொடுத்தது. பட் அவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பை நான் வந்து பயன்படுத்தாமல் விட்டுட்டேன் நடுவுலையே. ஸோ எனக்கு நல்ல ரிட்டர்ன் கிடச்சிருச்சுன்னு எக்ஸிட் ஆனேன். பட் அங்கேருந்து தான் அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியே வந்து கொடுத்தது. ஸோ இதுவும் ஒரு பங்கு ஒரு ஷார்ட் டேர்ம் பண்ணி மிஸ் பண்ணதில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனா BLW கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ சோனா இப்போ பார்த்தீங்கன்னா BYD கூட ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மாசமா இந்த பேச்சுவார்த்தை போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா இப்போது இவங்க வந்து சைனால ஒரு பிளான்ட் அமைக்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கிடச்சிருக்கு. அதுவும் பிஒய்டிக்கு பக்கத்துலேயே. எதுக்குன்னு பார்த்தா, ஸோ இங்கேருந்து நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணுறதுல ஸோ இதனால் நிறைய காஸ்ட் இருக்குது, இப்படி ஆகும் அப்படி ஆகும், இதே நம்ம அங்கே வச்சா பிஸ்னஸும் வளரும், அதே மாதிரி நிறைய காஸ்ட்டை வந்து நம்ம குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் வந்து சோனா காம்ஸ்டார் வந்து இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்காலலாம் பிளான்ட் வச்சுருக்காங்க. ஸோ சில ஸ்டெலன்டீஸ், அதுக்கப்புறம் சில முன்னணி நிறுவனங்கள் கூட அவங்களுக்கு பார்ட்ஸ் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான். ஸோ இப்போ பிஒய்டி கூடயும் வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. மேபி இது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா சீக்கிரமாக சோனா பார்த்தீங்கன்னா சைனாவில் ஒரு பிளான்ட்டை போடுவாங்க, அங்கேருந்து பிஒய்டிக்கு சப்ளை பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. இது இந்த ஸ்டாக்குக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாவும் இருக்குது. இதனால் இது ஏறிச்சா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இந்த செய்தி என் கண்ணில் பட்டது, நான் கொண்டு வந்திருக்கேன். அடுத்தது டிஎஸ்எம்சி. ஸோ டிஎஸ்எம்சியோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 60% வந்து க்ரோ ஆயிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஐ சிப்புக்கான டிமாண்ட் வந்து ஸ்டில் நல்லா தான் இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால் இவங்க காட்டில் ஒரு நல்ல மழையாகவும் இருக்குது. டிஎஸ்எம்சி இப்போ ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வேறு கொடுத்தாங்க. ஸோ இந்த 2 நானோமீட்டர் அதுக்கப்புறம் இந்த 3 நானோமீட்டருக்கான காஸ்ட்டை வந்து உயர்த்த போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த டிஎஸ்எம்சிக்கு வரக்கூடிய குவார்ட்டர்லேயும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. சாம்சங்னாலையும் டிஎஸ்எம்சி அளவுக்கான ஈல்டை போஸ்ட் பண்ண முடியல. இன்டெல் எல்லாம் இனிமேல் தான் வளர்ந்து வந்து இவங்களுக்கு போட்டியே வந்து கொடுக்கணும். அதனால் தனிக்காட்டு ராஜாவா டிஎஸ்எம்சி பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இது டிஎஸ்எம்சிக்கு நல்ல செய்தி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெப்சி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6% வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. பெப்சியோட ரிசல்ட் வந்திருக்கு. நான் இன்னும் டிஸ்கஸ் பண்ண சாரி செக் பண்ணலை. ஸோ செக் பண்ணிவிட்டு நாளைக்கு நம்ம அதை வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ண ஒரு பங்கு தான். பட் இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க போல், அதனால் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ செக் பண்ணிவிட்டு நாளைக்கு திரும்ப அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆப்பர்ச்சுனிட்டி கையை விட்டு போயிருச்சா இல்லை நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக நம்ம நாளைக்கு வீடியோவில் பேசலாம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.